காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒண்ணும் இல்ல, உடனே சொல்லாதீங்கடா நைட்டியை நைட்டியை மாத்திட்டு வந்து உட்காந்துக்கிறான்னு. வேற என்ன, இப்பதான் குளிச்சேன், வீடெல்லாம் கூட்டி பாத்திரமெல்லாம் கழுவி துணியெல்லாம் துவைச்சு காய போட்டுட்டு ஒரு குளி குளிச்சேன். ஏன்னா வேலை செய்யற அக்காவை கூப்பிட்டே, வேலை செய்யற அக்கா வந்து ஏதோ வீட்டுக்கு சொந்தக்காரங்களாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு வரலன்றுச்சு. காலையில மாமா வந்து ரொம்ப ஆக்ரோஷத்துல போட்டார்ல வீடியோ. அந்த வீடியோல வந்து யாராவது ஒருத்தனாவது அதை நம்பி இருக்கியான்? ஆமா பாவம் மாமா சொல்றது பூரா உண்மை, மாமா சொல்றது, மாமா வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு, ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காரு, இவ வந்து கொடுமை மேல கொடுமை வந்து படுத்துறா, இவெல்லாம் நான் நல்லா இருப்பாளா, அப்படி இப்படிலாம் என்னென்னமோ நிறைய இது பண்ணிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. சரியா, இருங்க வரேன், உள்ள போய் எடுத்துட்டு வந்துடுறேன். அதனால மாமாவோட ஆதங்கம் வந்து உண்மையா பொய்யா, நடிக்கிறாரா நடிக்கலையா, இல்ல யார் யார் அடிமையா வச்சிருக்கா, யார் யாரை கொடுமைப்படுத்துறா அப்படிங்கறது பூரா கமாண்டா இவங்க போட்டு தள்ளிடுவாங்க. எப்படி போட்டிருக்காங்க? 138 லைக்கு, 288 கமாண்டு. அதான் கமாண்டு மட்டும். இன்னும் அதுக்குள்ள லைக் பண்ணிருக்காங்க எவ்வளவு எவ்வளவு பேரு என்னன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாருங்க, வாடகை புருஷன் வந்து விட்டான், வாங்க மக்களை காரி துப்புவோம், 201 பேர் லைக் பண்ணிருக்காங்க. சரியா? ரெண்டாவது, நேற்று லைவ்ல சிக்கா தங்கை மோகனா நல்லா காரி துப்புனான். எவ்வளவு கேவலமா திட்டினாலும் இந்த ஆளு திருந்தவே முடியாது, திருத்தவே முடியாது. அதாவது ஓ அசிங்கத்தை நீயே தேடிக்கிற, மல்லாக்கப்படுத்து இந்த எச்சி துப்புனா எப்படி நம்ம மேலேயே தெரிக்கும், அந்த மாதிரி நீ என்னைய பேசுனா அந்த வீட்டுக்கு வராம இருந்து நீ உன் குடும்பத்தோட போனீங்கன்னா உன்னை யாரும் எதுவும் சொல்ல போறதில்ல. நான் பேசுறது நியாயமா இல்லையாடி பிள்ளைகளா? நீ பேசி பேசி கூட வந்து என் கவட்டக்குள்ளதான் நுழையிற, பேசி பேசி கூட இங்கதான் வந்து படுத்துக்கிட்டு, ஏன்னா இங்கதான் ராஜ்யம் பண்ண முடியும், இங்கதான் நீ 1000 தேனா போட முடியும், இங்கதான் 1000 ஊர் மேல போட முடியும். அங்க போய் போனீன்னு வச்சுக்கவே 3 பேரும் சேர்த்து உன்னை அப்படியே மூணா முறிச்சு மூட்டையை கட்டிடுவாங்க. அதனால உனக்கு அந்த பயம் இருக்கு. ஏன்னா லைவ் போடும் போதே போனா போகுது வந்து தொலை அப்படின்னு அவன் சொல்றேன், ஊட்ட ஆசையா போற ஊட்டி தொலை இல்ல வச்சிரு அப்படின்னு உனக்கு கொடுத்த மரியாதைய மக்கள் எல்லாருமே தான் பார்த்தாங்க. புரியுதா? இதை விட பெரிய பெரிய அசிங்கமெல்லாம் நிறைய இருக்குது. சரியா? அதனால நான் என்ன சொன்னா, அது ஓன் பிரச்சனை, உன்னோட மானம் உன்னோட மரியாதை. குடும்பத்தோட நீ வந்து பேசிட்டு குடும்பத்தோட போயிடணும். அவளை அங்கிட்டு ஒருத்தனை பேச விட்டு நீ இங்கிட்டு வந்து வந்து கரெக்டாக நினைச்சா யாராதான் கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. சரியா? வந்துட்டாரு நல்ல குடி நாணயம் உச்சா மாமா. நேத்து நைட்டு லைவ் வராதப்பவே நினைச்சேன், 2 பேரும் தண்ணிய போட்டுட்டு கும்மி புடி சண்டை போடுவீங்கன்னு. ஆனா இங்க வந்து எங்க மாமா எப்படி நடிக்கிறாரு, குடியும் குடி சண்டை போட்டா நீ பாத்தியா? சரி, நாங்க சண்டையே போடுறோம்னு வச்சுக்கவே. இப்ப எனக்கு காயப்பட்டு இந்த நேத்தே சண்டை வந்து ஆரம்பிச்சோம். அவர் என்னைய பிடிக்க நான் அவரை பிடிக்க பிடிச்சிட்டோம். எப்பா நகையெல்லாம் அந்து போயிரும், இப்பதான் வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீ அடி, நான் எனக்கு காயமாகணும். மொத்த பேரையும் ஏற்கனவே குடும்பத்தோட அடிச்சிங்க பாத்தீங்களா, அந்த இதுவும் வச்சிருக்கேன் நான். மொத்த பேரையும் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். நான் எப்பவுமே எப்படி தெரியுமா, நான் ஒரு கேரக்டரை சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு விஷயத்த சொல்றேன், ஒரு விஷயத்த பட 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 படன்னு பேசி முடிச்சிட்டேன்னா கூட நம்பலாம். ஆனா அமைதியா இருக்கேன், பேசாம இருக்கேன். இவங்க குடும்பமெல்லாம் அடிச்சு நேத்து வந்தா கமெண்ட்ல கூட போட்டிருக்கீங்க, சமைக்கிறதுல தழும்பு தெரியுதுக்கா, அசிங்கமா இருக்குன்னு சொல்லி. இந்த தழும்பு இருக்கணும் தான் நான் மறைக்காம வச்சிருக்கேன். ஏன் தெரியுமா? இவங்க மொத்த குடும்பத்துக்கு எப்ப எப்படி லாக் கட்டிக்கணும்னு எனக்கு தெரியும்.
ஒருத்தி பொறுமையா இருக்கேன், பேசாம இருக்கேன்னா வெயிட் பண்ணுவேன், வெயிட் பண்ணி பண்ணுவேன். எடுத்தோடனே தப்பு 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 தப்பெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன். செய்வேன், நறுக்குன்னு செய்வேன், நாக்கு சுக்கா செய்வேன். சரியா? எதிர்பார்க்காத நேரம் செய்வேன். அட்மினுக்கு செஞ்ச பாத்தீங்களா, அவனே எதிர்பார்த்திருக்க மாட்டான். நான் அடிச்ச ஆப்பு எப்ப அடிப்பேன், எப்ப சொருகுவேன், என்ன பண்ணுவேன்னு அவனுக்கே தெரியாது. ஆனா சொருகுவேன். வெயிட் பண்ணிக்க. நான் வந்து ஒரு கழுகு மாதிரி எப்பவுமே நமக்கு எற சிக்குன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருப்பேன். நேரம் பார்த்து லம்பா தூக்குவேன். அந்த மாதிரி இவங்க வந்து அடிச்சுவிட்டு விட்டுவிட்டு நான் வந்து வேடிக்கை பார்த்துட்டு கம்முட்டு இருக்கேன். தான் இன்ன வரைக்கும் எல்லா தழும்பையும் தான் வச்சிருக்கேன். நான் நினைச்சேன்னா இதை போய் இன்னைக்கே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அழகா டாக்டர்கிட்ட கேட்டு வாங்கி மாற்றுவேன், மாத்திடுவேன். என்ன சேலை கீழே கட்டினா கொஞ்சம் அசிங்கமா தெரியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா எல்லாமே மனசுக்குள்ள வச்சிருக்கேன், புரியுதா? அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. காரி துப்புங்க நட்புகளே. நீங்க அவளை விட்டு போக போறதும் கிடையாது. உங்களை அவ வாழவும் விடமாட்டா, சாவும் விடமாட்டா. நீங்க வந்து உருட்டுவத உருப்படாத உருட்டு பாய். எதுக்கு தேவையா? நீ என்ன உருட்டு உருட்டினாலும் ஒருத்தி கூட நம்பல உன்னைய. எச்சில் தீர்ந்து விட்டதால் ஆட்களை வாடகைக்கு கூட்டிட்டு வந்து துப்பவும். நல்லா துப்புங்க, சரியா? அவ கையால தான் உனக்கு சாவு. ஏய், இதெல்லாம் போய் சாகடிச்சு நான் ஏன் கொலை ஒலிக்கு உள்ள போகணும்? பிடிக்கலையா கிளம்புடா உன் வீட்டை பார்த்து. இருந்தாலும் ஏன் இருந்தாலும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்பயும் நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லவா? நான் எவ்வளவு அடிச்சாலும், எவ்வளவு மிதிச்சாலும், எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் அந்த ஆளு என்னை தேடி வரும், புரியுதா? ஆனா அந்த ஆளு நிரந்தரமா என்னை வெறுக்கணும்னா ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கு, ஒரே ஒரு மேட்டர் தான் இருக்கு. அதுவும் என் கையில மட்டும்தான் இருக்குது. அது உங்களுக்கு தெரியாது. இவ்வளோ பண்ணி வந்துடுறாரு, இங்க ஏன் இப்படி போய் போய் இது பண்றாருன்னு உங்களுக்கு தெரியலையா? என்னைய பத்தி அந்த ஆளுக்கு நல்லா தெரியும். 1000 மிதிப்பேன், 1000 அடிப்பேன், 1000 பண்ணினாலும் தப்புங்கிறத ஒண்ணு நான் செய்ய மாட்டேன், புரியுதா? நான் என்னைக்கு எவங்கிட்ட அவுத்து காமிச்சோம், எவங்கிட்ட படுத்தோ, நான் அந்த தப்பை செய்யறனோ அன்னைக்கு நீங்களே சொல்ல தேவையில்ல. அவன் குடும்பத்தை பார்த்து அவன் போயிருவான். குடும்பத்தை கூட வாழ மாட்டேன். அவன் அம்மா வீடு தான் கடைசியில கெதி. அவன் ஜாவும் உங்க அம்மா வீடு தான். இந்த வீடியோ டவுன்லோடு கூட போட்டு வச்சுக்க. ஏன்னா இந்த ஆள்னால எங்கேயுமே இருக்க முடியாது. இந்த ஆளு எல்லாரும் அடங்கி போகணும்னு நினைப்பான். ஆனா அடங்கி போறவ அவளும் கிடையாது, நானும் கிடையாது. ஏன்னா அடங்கி போற அளவுக்கு நீ தன்மானமா நடந்துக்கணும். ஒரு பொம்பளைன்னு கூட பாக்குறதில்ல, நடு ரோடுன்னு பாக்குறது இல்ல, ஒரு மீடியான்னு பாக்குறது இல்ல, ஒரு லைவ்னு பாக்குறது இல்ல. உக்காந்தா அவ ஏதாவது பேசிவிட்டா அவளை 1008 தேனா, என்னைய உட்காந்துக்கிட்டு என்னைய தேனாங்கிறது, அப்புறம் தேனா ஊத்தி நக்கிறதுக்கு இங்கிட்டு வரணும் அங்கிட்டு வரணும். அப்ப காரி துப்ப மாட்டாங்களா? மடியில போட்டு என்ன மணப்பாங்களா? நான் கேக்குறேன். எல்லாரும் டோமர் மேல காரி துப்புங்க. பாவத்தின் சம்பளம் மரணம். உன்னைய பத்தி ஏதோ ரகசியம் உள்ளது. கரெக்டா போட்டிருக்கீங்கடா, செம்மையா போட்டிருக்கீங்க. நான் இப்பயும் அதை தான் சொல்றேன். நிறைய விஷயம் நான் சொல்லல, இதை நான் மிரட்டல. நான் இதை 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 வச்சிருந்தால மிரட்டி நான் என்ன நம்ம ஜல்லிக்கு தேருமா? நான் வந்து நிறைய விஷயம் சொல்லல. ஏன் ரீசனா நடந்த மேட்டர் கூட எங்க வீட்டுக்கு வந்தது யாருன்னு கூட நான் இன்ன வரைக்கும் சொல்லல. ஏன் சொல்லணும்? இவன் இருந்தாலும் என்னென்ன காரி காரி துப்புறாங்க, கேவலப்படுத்தி எப்படி பேசுறாங்க. மூடு பணம் காசு, அப்ப தீபாவளிக்கு பட்டாசு, தீபாவளிக்கு துணிமணி, அப்பப்ப எனக்கு தெரியாம 5000 10,000 1000 எவ்வூட்டு செய்யறான் தெரியுமா? அந்த ஆள் தெரிஞ்சும் தெரியாமையா எனக்கு எல்லாம் தெரியும். ஆனா அவங்க திருப்பி கொடுக்குற மரியாதை என்ன தெரியுமா?
நான் சொல்ல மாட்டேன், சரியா? இந்த ஆளு நொந்து போய் உட்காந்துருக்கேன். அங்க அவங்க படுத்துற அசிங்கத்தை விட இங்க எவ்வளவோ பரிசு, இங்க நம்ம ராஜ்யத்தை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன், சரியா? மாமா நேற்று நல்ல மான்வேட்டை நடந்தது என்று சொல்ல வருகிறார் மக்களே. சத்தியமா எதுவுமே வரல. கடைசியில எனக்கு என்னமோ வந்துச்சுன்னு மட்டும் சொல்றாரு. எனக்கு அது தெரியல, எனக்கு அது பழக்கமும் இல்ல. அதான் வந்துச்சுன்னா தப்பா எடுத்துக்காதீங்கன்னா, எனக்கு பேய் விசாதெல்லாம் வராது, என் பக்கத்துல கூட அண்டாது. எந்த பேய் விசாதம் பிடிக்க நான் எங்க போறேன்? வீட்டை விட்டே வெளியே போக மாட்டேன். எனக்கு பேய் வருது, பிசாசு வருது, நானே ஒரு பெரிய பேய். நீ யோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்தால் அடுத்தவருக்கு அட்வைஸ் பண்ணலாம். சூப்பரான கேள்வி, செம்மையான கேள்வி, நாசுக்கான கேள்வி, நறுக்குன்னு ஒரு கேள்வி. முதல்ல நம்ம யோகியதையா இருந்துட்டு அடுத்தவளை தேனான ஒரு வார்த்தையை கேட்கணும். நீ ஏன் வீட்டுக்குள்ள ஒருத்திய வந்து தேனாவா அலைய விட்டுக்கிட்டு அடுத்தவன்ட்ட மேய விட்டுட்டு அடுத்தவன்ட்ட அடுத்துக்கு விட்டுட்டு அடுத்தவன்ட்ட பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு நீ என்ன அடுத்தவன் பொண்டாட்டிய வந்து தேனான்னு கேக்குற? தேனான்னு கேக்குறவன் தேனான்னு தெரியாமையா நீ வந்த? நான் என்ன அப்படியே கண்ணி கழியாம கற்பு கரசியாவா நான் உங்ககிட்ட வந்தேன்? நான் எவன்டே போகாம உலகம் அறிஞ்ச உத்தமி நான் வந்தேன். அதுலயே ஊர் மேய்ஞ்சு ஊர் பயிட்ட படுத்த காசுல தானே வாங்கி தின்னேன். கொரோனா டயத்துல 30,000 ரூபாய், இன்னைக்கு நீ 3 கோடி கொடுத்தாலும் அந்த கொரோனா டயத்துல அவ கம்பெனி லீவு எங்கேயுமே போக முடியாம வைக்க முடியாம இருந்தப்போ 30,000 போட்டேன். அது இல்லாம வண்டி டீவு கட்டுறேன்னு இது என்னது வீட்டு டீவு கட்டுறேன்னு சொன்னேன். என்ன இருந்தாலும் ஒருத்தன் படுத்த காசு ஒரு ரூபா நாள் நீ அனுபவிச்சிருக்கீல்ல, அப்ப அந்த தேனா காசு அப்ப உனக்கு இனிச்சு கிடந்துச்சா? அன்னைக்கு உனக்கு இந்த வருமானம் வந்துச்சா? கம்பெனில தானே வேலை பார்த்த, அன்னைக்கு என் காசு உனக்கு உதவிச்சா? ஒரு டீவு கட்டலைன்னா நோட்டீஸ் விட்டு வீடே ஜப்தி ஆகுறதுக்கு வந்து ஆள் நின்னாங்க, புரியுதா? அந்த நிமிஷம் தான் அந்த வீடை காமாத்தி இன்னைக்கு அவங்க இருக்கிறாங்கன்னா நான் கொடுத்த அந்த ஒரு டீவுனால இன்னைக்கு இவங்க குடியிருக்காங்க. இல்லைன்னா இந்நேரம் வந்து பேங்க் வந்து சீல் அடிச்சு ஏழை விட்ட பேப்பர் வரைக்கும் என்கிட்ட தான் இருந்துச்சு, தெரியுதா? ஒரு ரூபானாலும் நம்ம கஷ்டத்துல நின்னு நம்ம மான மரியாதை போய் நம்ம சொத்தை இழந்து போக போற நேரத்துல நமக்கு உதவி செய்யறான் பத்தியா, அவன் தான் கடவுள், அவன் தான் சாமி. அப்படின்னாலும் நீ இன்னைக்கு லட்ச லட்சமா எனக்கு கொடுக்கலாம், கோடி கோடியா கொடுக்கலாம், என்னதான் ராணி மாதிரி வாழ வைக்கலாம். ஆனா இப்ப நான் படுத்த காசுல ஒரு ரூபானாவது ஒரு பருக்க உன் வயிற்றுக்குள்ள போயிருக்கும்ல, உன் குடும்பம் தின்று இருக்கும்ல, திங்காம இருந்துச்சா? அப்ப நீ அந்த வார்த்தையை சொல்லவே கூடாது, புரியுதா? நீ பேசக்கூடாது. ரெண்டாவது, ஓ வீட்டு பொம்பளை உனக்குன்னு யோக்கியமா வாழணும், நீ அடுத்தவன் பொண்டாட்டியை தேனான்னு சொல்லணும். நீ சொல்லக்கூடாது. அதை பத்தி உனக்கு சொல்ல ரைட்ஸும் கிடையாது, சொல்ல உரிமையும் கிடையாது. நீ ஆஃப்டர் ஆல் ஒரு வாடகை புருஷன் வந்தியா, வாடகை கொடுத்தமா, குடும்பம் நடத்துறமா, குடிச்சமா, படுத்தமா, மாத்திரை மருந்து கொடுத்தாங்களா, நம்மளை பாத்துக்கிட்டாலும் போய்கிட்டே இருக்கணும். நாட்டாமெல்லாம் பண்ணாத. சம்பாதிச்சு கொடுக்குறேன்னா எனக்கு கூலி, உன்னை பாத்துக்கிறதுக்கு எனக்கு சம்பளம், அவ்வளவுதான். அதை மீறி நீ யார் நான் யார், அவ்வளவுதான் நான் கேள்வி கேட்பேன் உன்னைய. சிக்கா சூர்யா மதுரை ஃபேமஸ் ஹோட்டல்ல சாப்பிட்டாங்க, நாங்க பார்த்தோம். மக்கள் முட்டாளா இருக்க இவங்க வாழ்வாங்க.
எங்க ஒரு ஹோட்டல்ல கடைசியா எங்க இதுல அம்சவள்ளியில வந்து பிரியாணி சாப்பிட்டோம். ஆமா, ஜோடியா தான் சாப்பிட்டோம். நான் தான் சொன்னேனே, ஒரு வேலையா வந்து சாப்பிட்டுட்டு நாங்க வந்தோம் சொன்னோமே, திருப்பி எங்க நேத்து எங்க ஜோடியா பார்த்தேன்? வீட்டை விட்டே நேத்து நான் வரல. அப்புறம் சோடி எங்க போத்தீங்க? சோடி இதெல்லாம் பெரிய ஓவரா தெரியலையா? மத்தியானமே சுமி உங்களை வீட்டுக்கு வர சொல்லி புடுவாங்க. ஆமா, மத்தியானமே வர சொல்லுவாங்க. ஐயா சார் வந்து ரூம்ல இருப்ப, அது ஹால்ல உட்காந்துருப்பாரு. அக்கா வந்து பெட்ரூம்ல உட்காந்து வீடியோ கால்ல பேசிக்கிட்டு இருக்கும் சுகைல்ட்ட. இல்லைன்னா ஹால்ல உட்காந்து பெட்ரூம்ல அது பேச, ஹால்ல அவர் இருப்பாரு. இங்க அங்க போய் இந்த அசிங்கத்தை படுறதை விட 4 அடினாலும் இங்கேயே வாங்கிக்கிட்டு சோத்தை தின்னுட்டு நிம்மதியா இருப்போமேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் இருக்கியா? டேய், அந்த ஆளை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியாது. நீங்க தான் கத்துறியா கதறேன் புலம்புறியா நினைச்சுக்கிட்டு ஆதங்கப்படுறீங்க. நான்லாம் இந்த மசுரை கூட ஆதங்கப்பட மாட்டேன். ஏன் தெரியுமா? நான் படுத்துற டார்ச்சரை விட அவங்க குடும்பம் கொடுக்குற மன உளைச்சலும் கேவலமும் அசிங்கமும் எவ்வளவோ ஒரு இது. இது எவ்வளவோ பெட்டர். இதுல நாட்டாமா மாதிரி இருக்கலாம், ராஜா மாதிரி இருக்கலாம். ரெண்டே பேர் தான், என்ன கத்தினாலும் என்ன பண்ணாலும். சரியா? சரி போதும், உங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். என் தங்கச்சியை வந்து ஏக்கா வீடியோ போடல, வீடியோ போடு வீடியோ போடுனாலும் நம்ம பொழப்ப நம்ம பார்த்துதான் ஆகணும். வயிறுன்னு இருந்தா பசிக்கிற மாதிரி எனக்கு சம்பாதிக்கணும், கடன் கப்பியா கட்டணும். ஏகப்பட்ட ரூபாயை நான் கடன் வாங்கி வச்சிருக்கேன், உங்களுக்கு தான் தெரியாது. கடவுள் மேல சத்தியமா, பாண்டியா மேல சத்தியமா எனக்கு கடன் இருக்கு. எவ்வளவு ரூபான்னு கேட்டீங்கன்னா நீங்களாம் அதிர்ச்சி ஆயிருவீங்க. சரியா, எவ்வளவு ரூபாயா அப்படின்ட்டு. அதனால கடன் கட்டுறதுக்கு நான் வீடியோ போட்டு தான் ஆகணும். மிச்சத்தை நைட்ல பேசிக்கலாம். சரியா? ஓகே மக்களே, உங்க ஐடி பிள்ளைங்களா, பாய்டி பிள்ளைங்களா.